அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பொள்ளாச்சி ஆனைமலை வட்டார பகுதிகளில் கொண்டாடப்படுற பாப்பட்டாங்குளம் நோம்பியை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா பாப்டாங்குழலும் காயும். இதை பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாப்டாங்குழல் நோம்பி ஆனைமலை வட்டார வழக்கம். இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே பாப்டாங்குழல் பாவிக்கிற கொண்டாடுற ஒரே வட்டாரம் பொள்ளாச்சி ஆனைமலை வட்டாரம் தாங்க. அதுவும் ஆடிப்பெருக்கு காலத்தில் மட்டும்தான். பாப்டாங்காய் அப்படிங்கிற சின்ன காயை ஆடிப்பெருக்கு காலத்தில் ஆனைமலை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் நிறைய காணப்படும். அந்த சிறு காயை நுழையிற வகையில் அளவான மரத்துண்டில் துளையிடுவாங்க. அத்துளையில் பொருந்துற மாதிரி கைப்பிடியின் கூடியதாக சிறு குச்சியினையும் தயார் செய்வாங்க. துளையிட்ட மரத்தண்டில் கூம்பு வடிவில் அட்டையை இணைப்பாங்க. வண்ணத்தாள்களால் அலங்கரிப்பாங்க. இப்போது பாப்புட்டாங்குழல் தயார். ஒரு பாப்டாங்காயை எடுத்து மரத்துண்டு துளையில் பொருத்தி கைப்பிடி குச்சியால் வேகமாக அழுத்துனீங்கன்னா அந்த சிறுகாய் உடையும். அதை சிதறும் போது ஒரு சின்ன சத்தம் கேட்குங்க. கூம்பு வடிவம் அந்த சத்தத்தை பெரிவெடுத்து காமிக்கும். அதுக்கு ஒரு கொள்ளு பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்குங்க. சிறுவர் சிறுமியும் எல்லாருமே ரொம்ப விரும்பி விளையாடுற ஒரு விளையாட்டுன்னா அது பாப்டாங்குழல் தான். இந்த பாப்டாங்காய் ஆனைமலை கிராமங்களில் வேலியில் செடிகளாக விளைஞ்சிருக்கும். அதை பிடுங்கிட்டு வந்து முதல் நாளே மண்ணில் புதைச்சி வச்சுடுவாங்க, காய் வாடாமல் இருக்கிறதுக்காக. முதல் நாள் பறித்த காய்களை அடுத்த நாள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மண்ணிலிருந்து எடுத்து குழல்ல வச்சு குழந்தைங்க வெடிப்பாங்க. ஆனைமலை வட்டாரத்தில் பாப்டாங்குழல் இல்லாமல் ஆடிப்பெருக்கு குழந்தைங்களுக்கு இல்லை. சரி, இந்த விளக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வேற என்னங்க, எல்லாம் வேளாண்மை சம்மந்தப்பட்டது தான். அந்த காலகட்டத்தில் நிலக்கடலை நெற்பயிர்கள் விளைவிற இடமா ஆனைமலை சுற்று வட்டார பகுதி இருந்துச்சு. இந்த வயல்கள் பகுதியில் தானியங்களை கொத்தி திங்கிறதுக்கு நிறைய பறவைகள் வர்றதால அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த பாப்டாங்குழல். இதில் எழற சத்தம் சிறு பட்டா சத்தம் போல் கேட்கறதுனால அந்த சத்தத்தை கேட்டு பறவைகள் எல்லாம் தானிய பயிர்களை விட்டு பறந்துடும். முன்னாடி காலத்தில் பனை ஓலை மூலமாக மூங்கில் குழல் போன்ற வடிவத்தில் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அதில் பட்டாணி போன்ற காயை உள்ளே செலுத்தினா டப்புன்னு சத்தம் கேட்கும். அழுத்தத்துக்கு ஏத்தாப்புல அந்த சத்தம் கொஞ்சமாக மாறுபடுங்க. இதை அந்த காலத்தில் விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மட்டும் விற்கப்படுற விளையாட்டு பொருளாக மாறிடுச்சு. இன்னைக்கு வருஷா வருஷமும் சிறுவர்கள் மத்தியில் அதிக வரவேற்புள்ள ஆடிப்பெருக்கு விளையாட்டு கருவி எது அப்படின்னா பாப்டாங்குழல் தாங்க. பாப்டாங்குழல் நாட்டிலேயே ஆனைமலை பகுதியில் மட்டும்தாங்க விற்பனையாகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஆனைமலை வட்டாரத்தில் பிறந்து வளர்ந்தவங்களானாலும் சரி, வாழ்ந்தவர்களானாலும் சரி, உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பாப்டாங்குழல் நினைவு நெஞ்சில் எழாமல் இருக்காதுங்க. நமது ஊர் பெருமையை அனைவருக்கும் தெரியப்படுத்துறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் sissy's times சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.